ம்.
உங்களுக்கு இவ்வாறு தாடியில், தலைமுடியில், காதுகள் மூலம் இந்த வாகனங்களை இழுக்கணும் என்ற
ஓ ஓ அதை விட கூட இழுத்திருப்பேன். அது எந்த பிரேக், எந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியாச்சானு இப்போ 510 மீட்டர் இழுத்தா.
தன்னுடைய உயிரை ஒரு பணயம் வைத்து செய்ய வேண்டிய ஒரு விடயம் தான் இது. அதுக்கு உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்தது உங்களோட குடும்பத்தினரிடம்?
நோ வந்து சிறிய நோ இருக்கத்தான் செய்யும். இந்த ஒரு சாதனை செய்கிற நோ இல்லாமல் செய்யலாது.
செய்யல, அதான்
சரி, அதை தாக்கு பிடிக்கக்கூடிய மனதைரியம் என்னட்ட இருக்குது.
இருக்குது. IBC Tamil உறவுகளுக்கு வணக்கம். மற்றொரு காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. சாதனை என்று சொன்னால் எம்மவர் நிகழ்த்தி வருகின்ற சாதனைகளை நாங்கள் பல நிகழ்ச்சியின் வாயிலாக வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தனது காதுகளின் மூலம் 3 வாகனங்களை ஒரே தடவையில் இழுத்த திருச்செல்வம் ஐயா அவர்களைத்தான் இந்த நேர்காணலுக்கு அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கும்.
7 சாதனைகளை தன்வசம் வைத்திருக்கிறீங்க.
ஓ
அதில் கடைசியாக நிகழ்த்தின சாதனை தன்னுடைய காதுகள் மூலம் 3 வாகனங்கள், அதுவும் அந்த வாகனங்களின் நிறைகள் வந்து மிக கூடிய நிறைகளை கொண்ட வாகனங்கள்.
ஓ ஓ
எப்படி இது உங்களால் முடியும்? உங்களை எப்படி நிகழ்த்தினீங்கள் இதை?
இல்லை, அது நான் நிறைய இந்த மைண்டில் சாதனை செய்யணும் என்று சொல்லி இருந்த நினைச்சால் அதை நானும் முயற்சி செய்தேன். அது இருக்கக்கூடியதாகவும் சரியாக வந்திருக்கு.
நிறைய பேர் சாதனைகள் செய்யணும், எப்படியாவது எங்களுடைய பெயரை எங்களுடைய அந்த நாமம் வந்து இந்த உலகம் போற்றணும் என்று சொல்லி நிறைய சாதனைகள். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஒரே தடவையில் 100 தேங்காவை கைகளில் உடைக்கிறது, அப்படி பல சாதனைகளை செய்கிறாங்க.
ஓ ம்
உங்களுக்கு இவ்வாறு தாடியில், தலைமுடியில், காதுகள் மூலம் இந்த வாகனங்களை இழுக்கணும் என்ற பயிற்சிகளை நீங்கள் எப்படி மேற்கொண்டீங்க?
ஓ ஓ ஓ
இது எப்படி உங்களுக்கு இப்படி ஒரு சாதனையை செய்யணும் என்று தோணியது?
நான் பிறந்த நான் ஏதாவது ஒன்று செய்யணும் என்று சொல்லி நான் முயற்சி செய்தேன். முதல் தலைமுடியில் இழுத்து பார்த்தேன்.
அது வெற்றிகரமாக இழுத்தேன். டிப்பர் இழுத்திருக்கிறேன், கையஸ் இழுத்திருக்கேன். அப்படி எனக்கு தலைமுடியில் இழுத்தது அது எத்தனை என்று சொல்ல தெரியல. நிறைய சாதனைகள் அது வந்து உலக சாதனையாக பதிவுடையில்லை, அது ஒன்று ரெண்டு தான் பதிவுபட்டது. மற்ற எல்லாம் நிறைய ஊருக்குள்ள நிகழ்ச்சிகள் வந்தால் நான் அந்த வாசியால் ப்ரோக்ராம்கள் அப்படி வந்தால் நான் போய் செய்திருக்கிறேன். சேர்ந்து பார்த்தேன், தாடியால் இழுத்தால் இழுத்து பார்ப்போம் என்று முதல் ஒரு சிறிய வெஹிக்கிள் இழுத்து பார்த்தேன். அதுவும் இழுக்கக்கூடியதாக வந்திருக்கு. சேர்ந்து பார்த்தேன், வேறு என்ன வித்தியாசமாக ஒன்று செய்யணும் என்று நடுவிலும் தலைமுடியில் தாடியில் இழுக்கிறத வந்துட்டு காதால் இழுப்பம் முயற்சி செய்து பார்த்தேன்.
ம். ம்.
அதுவும் முதல் ஒரு வெஹிக்கிள் இழுத்துருக்குறேன். இப்போ வந்து 2 வெஹிக்கிள் இழுத்துருக்குறேன். இப்போ 3 வெஹிக்கிள் இழுத்துருக்கு.
நீங்க இது வந்து சிறிய வயதிலிருந்தே இந்த முயற்சிகளை மேற்கொண்டு வந்தீங்களா? இல்ல இதை இப்ப தன்னுடைய உயிரை ஒரு பணயம் வைத்து செய்ய வேண்டிய ஒரு விடயம் தான் இது. அதுக்கு உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் எப்படி இருந்தது உங்களோட குடும்பத்தினரிடம்?
ஃபேமிலி நல்ல ஃபுல் சப்போர்ட். அது பிள்ளைகளே வந்து பிள்ளைகள்லாம் இதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு. என்னென்னால் இந்த கட்டுறது கூட்டுறது எல்லாம் பிள்ளைகள்லாம் வந்து செய்து தருவினம். அது இதுக்கு எந்த தடையும் இல்லை.
இல்ல.
அது என்னென்றால் அவை பழகி போச்சு. அவை இப்போ இந்த இதுகளை பார்த்து பார்த்து எழுப்ப ஓ
அப்பா செய்வார். நீங்கள் இந்த
எங்களை விட அவைக்கு நல்ல இது இருக்குது. என்னென்னால் அப்பா ஏதோ இதில் போய் தோல்வி அடைய மாட்டாருன்னுட்டு அவையே வந்து பூட்டி விடுகிறோம். இல்லை சகல இதுகளும் அவைகள் இப்போ எனக்கு ஒரு உதவியால் தேவை. அதுக்காக பிள்ளைகள்லாம் நான் ஒத்துழைப்பாக இருப்பினும் உதவியாக.
இறுதியாக நீங்க இழுத்த அந்த காதின் மூலம் 3 வாகனத்தை இழுத்தீங்க. அது வந்து உங்களுக்கு அது ஒரு கடினமா இல்லையா? அது உங்களோட அந்த காது நோ அப்படியெல்லாம் இல்லையா உங்களுக்கு? எப்படி இருந்தது அது?
நோ வந்து சிறிய நோ இருக்கத்தான் செய்யும். இந்த ஒரு சாதனை செய்கிற நோ இல்லாமல் செய்ய இயலாது.
செய்ய இயலாததான்
சரி, அதை தாக்கு பிடிக்கக்கூடிய மனதைரியம் என்னட்ட இருக்குது.
இருக்குது.
அதனுடைய அப்படி இருக்கிறனுடைய தான் செய்கிறது. அதுக்காக இல்லையாண்டு இல்லை, சிறிய இது இருக்கும். அதில் என் மனதில்
எப்படியாவது நிகழ்த்தி முடிக்கணும்
எந்த ஒரு வைராக்கியம் இருக்கிறபடியால் அப்படி செய்கிறேன்.
செய்திருக்கீங்க. நீங்க இந்த இந்த இப்படி சாதனை செய்யணுமென்று முதன் முதல் உங்களுக்கு எப்ப தோன்றினது? முதலாவது நீங்க எங்க போய் எத்தனை வாகனங்கள் இழுத்தீங்க? அது எத்தனை கிலோமீட்டர்?
முதலாவது என்று சொன்னால் நான் இப்போ சிறிய வயதிலிருந்து இந்த மைண்ட் வந்து சாதனை செய்யணும், இதில் உலக சாதனைக்கு வரணுமென்று சிறிய வயதிலிருந்து இந்த மைண்ட் இருந்தாலும் அந்த எங்களோட காலகட்டத்தில் நாட்டு சூழ்நிலைகள் சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்க இல்லை.
ம். ம்.
அப்போ நாட்டில் பிரச்சனை முடிஞ்ச பிறகு தான் நான் அது கூடின முயற்சி எடுத்தேன்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த நேரம் உங்களோட மைண்டு இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனைன்னா அந்த மைண்டில் வந்து செய்யக்கூடிய ஆர்வம் இருந்தாலும் அதான் சந்தர்ப்பம் கிடைக்க இல்லை.
ம். அதுக்கான சந்தர்ப்பங்கள் ஆ.
இப்போ அந்த பிரச்சனைகள் முடிஞ்ச பிறகு நான் அந்த நெச்சதை செய்யணும்னு இருந்து உப்பானதெல்லாம் எனக்கு வெற்றிகரமாக கைகூடி வந்திருக்கு.
ம். கைகூடி வந்திருக்கு. சரி. நீங்க இந்த சாதனைகளை நிகழ்த்துவதற்கு இந்தியாவுக்கு போயிருந்தீங்க.
ஓ.
அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த வாய்ப்பு எப்படி இருந்தது? ஏன்னா ஆரம்பத்தில் நீங்கள் எங்களுடைய நாட்டுகள் எங்களோட நாட்டில் செய்த இந்த சாதனை வந்து இன்னொரு நாட்டில் போய் நீங்கள் செய்ய போறீங்க.
ஓ.
அங்கே வந்து இப்போ நீங்கள் போகும்போது ஏதோ உங்களுக்குள்ள ஒரு பயத்தன்மை ஒன்று இருக்கும், அது சொல்லிக்கே இல்லாமல் இருக்கலாம், ஒரு இது ஒன்று இருக்கும்.
ஓ.
அதை எப்படி அங்கே போய் நிகழ்த்துனீங்க? அங்கே உங்களுக்கு எவ்வாறான விருதுகள் கிடைச்சது? அங்கே இருக்கிறவங்க உங்களை எப்படி பார்த்தாங்க?
ஓ, என்னென்றால் நான் முதல் இங்கே செய்த சாதனைகளை அவங்க அந்த சோழன் உலக சாதனை நிறுவனம் வந்து இந்த இதுகளை பார்த்துருக்கு, நம்ம வீடியோவில் பார்த்து.
ஆ.
எனக்கு சோழன் இங்கே, நான் இந்தியா போகணுக்கு 4 உலக சாதனை இங்கே செய்திருக்கேன்.
ஆ.
இங்கே
இலங்கையிலே சரி.
இலங்கையில் செய்திருக்கேன், கொழும்பில் செய்திருக்கேன், எங்கள் சாவச்சேரியில் 2 உலக சாதனை, யாழ்ப்பாணத்தில் ஒன்று செய்திருக்கேன்.
ம். ம். ம்.
அப்போ அது சோழன் தான் எனக்கு அந்த விருதுகள் தந்தவர்.
ம். ம்.
அப்போ சோழன் காரனோட காய்ச்ச, சோழன் காரனோட காய்ச்சவை நீங்கள் இந்தியாவுக்கு வருவீங்களான்னு கேட்டேன். நான் சொன்னேன் அதுக்கு என்ன பிரச்சனை இல்லை. அப்போ நான் கடைசியாக இழுத்த 500 மீட்டராக இழுத்தேன் நான் தாடியால்.
ம். ஆ.
அப்போ அவர் சொன்னார், 510 மீட்டர் இழுத்தா தான் அந்த ரெக்கார்டை நானே இந்த இதை பிரேக் பண்ணுறோம், எந்த ரெக்கார்டையே நானே பிரேக் பண்ணுறேன்னால 10 மீட்டர் கூட இழுக்கணும்.
உங்களோட ரெக்கார்ட்.
நான் சொன்னேன் அதுவும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா நான் இந்த இதுவும் இல்லை, நான் இழுப்பேன்ன்ற எனக்கு மனதில் உறுதி இருக்குது, பேருந்து என்னத்துக்கு பயப்படணும், அதை விட கூட இழுத்திருப்பேன்.
ம். ம்.
எந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணியாச்சானு.
ம்.
இப்போ 510 மீட்டர் இழுத்தா காண மாட்டேச்சு. நான் இழுத்தா அது இந்த இதை முறியடித்து கொண்டு வந்தேன்.
வந்தீங்க. இப்போ எங்கட நாட்டில், எங்கட சொந்த மண்ணிலிருந்து இன்னொரு நாட்டில் போய், அதுவும் எங்கட tamil சமுதாயம் வாழுகின்ற அந்த நாட்டில் போய் எங்கட ரெக்கார்டை நாங்களே முறியடிச்சிட்டு வரன்றது ஒரு மிகப்பெரிய சாதனை தான்.
ஓ ஓ
அது சொல்லிக்கே இயலாத அந்த சந்தோஷம்.
ஏன் இப்போ கிட்னஸ்லேயே ரெக்கார்ட் வந்து 42 மீட்டர் தான் இருக்குது. இந்த தாடியால் இழுத்த ரெக்கார்ட் வந்து 42 மீட்டர் தான் இருக்குது கடைசி இப்போ கிட்னஸில் உள்ள.
ஆ. இப்போ நீங்கள் அதை விடயே கூட இழுத்துட்டீங்க.
நான் பத்தோட கூட இழுத்துட்டேன்.
கூட இழுத்துட்டீங்க. அதுதான். ஆகக்கூடிய கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் இழுத்துருக்கீங்க நீங்கள்?
1.5 கிலோமீட்டர் தாடியில் இழுத்துருக்குறோம்.
ம்.
அது சாவச்சேரியில் எங்களோட ஊருக்கு இழுத்துனேன்.
மற்றது 1 கிலோமீட்டர் கொழும்பில் இழுத்துருக்கிறேன்.
ம்.
அரை கிலோமீட்டர் தாடியிலேயும் அரை கிலோமீட்டர் தலைமுடியிலேயும் இழுத்துருக்கேன். மற்ற 400 மீட்டர் அதெல்லாம் பேருந்து குறையத்தான். அதில் குறைஞ்சிருந்த இப்போ ஃபஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டு முதல் தலைமுடிக்கே 400 மீட்டராக இழுத்தேன்.
குறையத்தானே. ம்.
இதுதான் கூட்டி கூட்டி இழுத்து இப்போ 510 மீட்டர் தாடியில் இழுத்த 510 மீட்டர்.
கூட்டி கூட்டி. இந்த பயிற்சிகளை வந்து நீங்கள் எப்படி ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு வருவீங்களா, இல்லை எப்படி செய்வீங்க? இப்போ ஒரு போட்டிக்கு போக போறீங்கன்னு சொன்னால் அதுக்கான பயிற்சியை எப்படி செய்வீங்க நீங்கள்?
இப்போ நான் இப்போ போட்டி இன்றைக்கு இருக்கேன்னு சொன்னால் நான் 2-3 நாளைக்கு முன்னுக்கு ஒரு ரயல் பார்ப்பேன்.
ஆ.
மற்றது நான் எந்த உடற்பயிற்சிகள் நடுவிலும் இருந்து கொண்டு தான் இருக்கும்.
ம்.
மற்றது இந்த வேலைகள் அப்படி தோட்ட வேலைகள், காட்டு வேலைகள், மற்றது நான் பயிற்சி பைசைக்கிள் ஓடுறது, மற்றது ஜிம்முக்கு போவேன், தியானம் இருக்குது.
ஆ.
அப்படி இதுகள் செய்து அது எந்த பயிற்சி இருந்தோண்டே இருக்கும், வச்சு கொண்டு இருக்கிறேன்.
உங்களோட உடலை வந்து ஒரு சீரான நிலையில வைத்திருக்கிறீங்க.
மற்றது இப்போ இன்றைக்கு போட்டின்னா நான் ஒரு 2-3 நாளைக்கு முதல் ஒரு கால் ட்ரையல் பண்ணி பார்ப்பேன்.
ஆ. நீங்க இப்போ ஒரு போட்டிக்கு போறீங்க. இந்த ஒரு 61 வயது உங்களுக்கு.
ஓ
இந்த வயதிலையும் நீங்கள் இவ்வாறான 3 வாகனங்களை தன்னுடைய தாடிகள் மூலம், தலைமுடிகள் மூலம், காதுகள் மூலம் நீங்கள் இழுக்கிறீங்க.
ஓ
ஒரு போட்டிக்கு நீங்க போறீங்கன்னு சொன்னா அதற்கான நீங்க இப்போ ஒரு விவசாயியா இருக்கிறீங்க, அதற்கான செலவுகளை யார் செய்வா?
ஓ
அந்த வாகன வாடகையாக இருக்கட்டும், அந்த போட்டிக்கு நீங்க இப்போ இன்னொரு இடத்துக்கு போறதா இருக்கும் அந்த செலவுகளா இருக்கட்டும், சில வேளை அங்க தங்குமிடம் வசதிகளும் உங்களுக்கு தேவைப்படலாம்.
ஆ ம்.
அவ்வாறான செலவுகளை உங்களுக்கு யார் செய்து தருவா? அந்த
அது அந்த அது அவை அந்த யார் கூப்பிடணுமோ ஸ்பான்சர் செய்தால் செய்தார் வேணும்.
அவன் செய்தார்.
செய்திருந்தால் தான் இப்போ நான் கொழும்பிலே எல்லாம் போய் செய்தேன். அதுக்கு ஸ்பான்சராகவே இந்த கூப்பிட்டாங்க சகலம் செய்து வந்துச்சுன்னா அப்போ எனக்கு அது நானாக போய் செய்ய மாட்டேன், ரெண்டு சில ஒழிச்சு செய்ய மாட்டேன்.
ம். அதுதான். ம்.
என்னட்ட திறமை இருக்குது, ஆறு நானாக ஸ்பான்சர் பண்ணி இதை செய்யுங்கன்னு சொல்லி சொன்னால் நான் அதுக்கு ஓகே.
சரி. இப்போ ஒரு வாகனத்தை தாடிகள் மூலம் இழுக்கிறதா இருக்கட்டும் எல்லாம் நீங்கள் வந்து ஒரு பஸ், அதே மாதிரி உழவு இயந்திரம் அதெல்லாம் தன்னுடைய மார்பின் மூலம் அப்படியே ஏற்றிருக்கீங்க.
ஓ ஓ அதுவும் நான் முதல் ஸ்டார்டில் அப்படியான பயிற்சி தான் செய்து கொண்டு வந்தேன்.
அது எப்படி?
நான் என்னென்றால் இது நெஞ்சுக்கு மேலே உழவு இயந்திரத்தை ஏற்றுறது அதுகள் செய்து கொண்டு வந்து பேர்ந்து பேர்ந்தான் இதுகளை மாற்றி வந்தது. என்னென்றால் தாடியில் இழுக்கணும் அப்படி இதெல்லாம் முதல் இதெல்லாம் கரகாலத்துக்கு முதல் செய்த பயிற்சிகள், பஸ்ஸுகள் ஏற்றுறது உழவு இயந்திரம் ஏற்றுறது எல்லாம் முதல். அதெல்லாம் 17 18 அப்போ கனாலம் 10 வருஷத்துக்கு மேலே செய்த பயிற்சிகள்.
நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டிருந்தீங்க, உங்களுடைய அந்த சிறிய வயது காலகட்டத்துல வந்து நாட்டின் சூழ்நிலையால உங்களுக்கு சாதனைகள் செய்ய முடியல.
ஓ
அந்த காலகட்டம் வந்து யாராலையும் மறக்க முடியாது, தமிழர்களுக்கு வந்து மறக்க முடியாத ஒரு காலம். அந்த காலகட்டத்துல உங்களோட சிறிய வயதுல இவ்வாறு ஒரு எண்ணம் இருக்கும்போது அந்த அந்த எண்ணத்தை வந்து நீங்க அந்த காலகட்டத்துல எப்படி தன்னுக்குள்ள அடக்கி வச்சிருந்தீங்க? என்னென்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனக்குள்ள ஒரு ஆசைகளை வைத்துக்கொண்டோ அந்த காலகட்டத்துல வெளியேயும் சொல்ல முடியாம தன்னால செய்யவும் முடியாம இருந்த ஒரு காலகட்டம்.
ஓ
அந்த காலகட்டத்துல நீங்க எப்படி இருந்தீங்க?
இல்லை, அது அப்போ சரியாக கஷ்டமாக தான் இருந்தது. நான் இப்படி ஒன்றை செய்யணும், இப்படி நாட்டில் பிரச்சனை இருந்தது. அப்போ அதால் செய்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லைன்ட்டு நான் மனதில் ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டே இருந்தது.
ம்.
இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு என்ன கிடைச்சதுக்கு பெரிய இதாக இருக்குது.
ம். நீங்க உங்களுடைய வயது, உங்களுடைய இவ்வளோ கால கடின உழைப்பு, அந்த வயதையும் பார்க்காம கடின உழைப்பை வந்து இதுவரைக்குமே கொண்டு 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 போய் கொண்டே இருக்கிறீங்க.
ஓ
இந்த காலகட்டத்தில் இந்த இளைய சமுதாயத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து இவ்வாறான சாதனைகள் என்று இல்லை, ஏதோ ஒன்றை செய்யணும், இல்லை ஒரு அரசு சார்ந்த தொழில் செய்யணும், வேறு ஏதும் தொழில்கள் தன் முயற்சியின் மூலம், அதுவும் நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்து கொண்டே இவ்வாறான இதுகளை செய்து கொண்டு வரீங்க.
ம் ம் ம்
ஆனால் இவ்வாறான இந்த இளைய சமுதாயத்தில் வந்து அந்த எண்ணம் வந்து யாருக்குமே வருதில்லை.
வருது இல்லை. ஏனென்றால் இப்போ என்னென்னு சொன்னால் நவீன தொழில்நுட்பங்கள் எல்லாம் வந்துட்டுது.
ம்.
முந்தி அப்படி இல்லை. எங்களோட காலகட்டத்தில் நாங்கள் வெள்ளனை 5 மணிக்கா 6 மணிக்கு வெள்ளனை எழும்பி தோட்டத்தில் வேலை செய்து 7-8 மணிக்கு தான் பள்ளிக்கூடம் நடந்து போவோம்.
ஆ.
அப்போ எங்களுக்கு சரியான ஒரு கஷ்டம், நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தோம்.
ம்.
ஆனால் இப்போத்த நவீன நுட்பங்கள் வந்தோடனே இந்த பிள்ளைகளெல்லாம் ஃபோன், டிவி, மோட்டர் சைக்கிள்.
ம்.
நாங்கள் முந்தி மோட்டர் சைக்கிளே கண்டிருக்க மாட்டோம். பள்ளிக்கூடத்தை செஞ்சிருந்து என்ன காங்கசுந்துரைக்கு நாங்கள் பள்ளிக்கூடம் போகிறது ஒரு 3 கிலோமீட்டர் வரும். நடந்து போய் தான் நடந்து வாரது. இப்போ யாரும் நடந்து போய் நம்ம இல்லை.
ம்.
இப்போ என்னென்னா இப்போ எல்லாம் மாறிட்டுது.
இல்லை.
இந்த இப்போ அதோட சிறிய இந்த இப்போ இந்த இளஞ்சமுதாயம் போத வசதிகள் இதுகள் எல்லாம் கனவேர் இந்த தங்களோட மைண்டுகளை ஃபோன் ஒன்று காரணம், ஃபோன் போதோஸ் அப்படி வந்து அவைகள் மைண்டை மாற்றி போட்டணும்.
ம். ம். ம்.
அப்போ எங்களோட மைண்ட் முந்தி வந்து அப்படி இல்லை.
இல்லை.
போனால் பள்ளிக்கூடம், இல்லைன்றால் வந்தால் தோட்டம்.
தோட்டம்.
இப்போ நாங்கள் அதே இதை பின்பற்றினபடியால் இப்போ அந்த எங்களோட மைண்டில் ஏதாவது இப்போ இந்த இளம் சமுதாயம் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறோம். இப்போ இளம் சமுதாயத்துட்டு அப்படி ஒரு மைண்டும் இல்லை, செய்கிறதுக்கான மன உறுதியான இதுவும் இல்லை வீட்டுக்கு.
ம். ம். இல்லை. ம். அதுவும் இல்லாம தற்போது வந்து உணவு அந்த காலத்துல வந்து உணவு வந்து எல்லாமே சத்தான உணவுகளை தான் உட்கொண்டு வந்து, இப்போ அப்படியான உணவுகளும் இல்லை.
ஆமாம், ஆமாம். அப்படி இல்லையா? இப்போ எல்லாம் இந்த நேச்சுரல்னு இதான முந்தி நேச்சுரல் சாப்பாடு கூடுதலாக, இப்போ அந்த எல்லாம் கெமிக்கல் தானே, கெமிக்கல் சாப்பாடு தான்.
கெமிக்கல். ம்.
இப்போ நூடுல்ஸுகள் அது கொத்து ரொட்டிகள் அது வந்து அப்படி
போகிறதால அவங்க அந்த உடல்
உடலும் அவைக்கு இந்த இடம் கொடுக்காது.
இடம் கொடுக்கும். ம்.
ம்
இப்போ இந்த வளர்ந்து வர சமுதாயத்துக்கு நீங்க எதுவும் சொல்ல நினைச்சா என்ன சொல்லுவீங்க? ஏன்னாண்டா நீங்க ஒரு வயதான ஒரு ஆள், நீங்க வந்து எத்தனையோ சமுதாயங்களை பார்த்து வந்திருப்பீங்க.
ம் ஓ
இப்போ வந்து எல்லாருமே நவீனத்துவமாகி குறிப்பாக சொல்ல போனோம்னு சொன்னா தொலைபேசி மற்றும் போதை வஸ்துக்கு தான் அதிகளவான அடிமை.
ம் ஓம் ம்
எங்களுடைய யாழ் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா தற்போது 12 வயதிலிருந்தே போதை வஸ்து பாவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பாவனை வந்து அதிகரித்திருக்கு.
ம் இருக்கணுமா? ஆமாம்.
குறிப்பாக அதிலே பெண்களுடைய பாவனை வந்து அதிகமாக இருக்கு அந்த போதை வஸ்து.
ஆ
அவர்களுக்கு எதுவும் சொல்ல நினைச்சா என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அவே தங்களோட மைண்டை மாற்றி நல்லபடி திருந்துறதுக்கு நாம் ஒரு உடல் பயிற்சிகள் அதுகள் செய்து தங்களோட மைண்டை மாற்றி ஒரு முன்னுக்கு வாரத்துக்கு அதை யோசிக்கணும். அதை தான் யோசிக்கணும்.
ம்.
ஏனென்றால் நாங்கள் சொல்லி அவைக்கு திருந்தாயிரும் என்று நான் நினைக்கிறது.
கேட்க மாட்டேன்.
ஏனென்றால் அவ தங்களோட மைண்டில் வரணுமே தவிர, இப்போ நாங்கள் சொன்னாலும் இப்போ ஓரளவு 18-20 வயது பிறகு அவை தங்களுக்கு ஒரு புத்தி இருக்குதானே, அவை தான் அப்படி.
ம். ம்.
இப்போ சரியான குறைவு, முந்தின காலத்துக்கும் இப்போவும் சரியான வித்தியாசம். இந்த
ம்.
அதுக்கு இந்த தொழில்நுட்பங்கள்லாம் கூடுதலான இதுவும் போத வஸ்தும் தான். ஏன்னா தெரியும், இப்போ உங்களை அப்படியல் இதுகளில் போய் பழுதாப்பி இருக்கு, நம்ம பட்டியல் எல்லாம் இருக்குது.
இருக்கிறாங்க.
நான் இந்த நியூஸுகள் எல்லாம் பார்க்குறேன். இந்த நேற்றும் கிடந்துச்சு 20 கோடியோ இன்னத்துக்கு ஒரு 20 கோடியில் குடிபட்டன்னு சொல்லி கிடந்துச்சு. ஒரு பொம்பளை 45 வயது பொம்பளை
அப்படித்தான். ஓ. இப்ப ஆண் பெண் என்று பார்க்காமல் எல்லோருமே போதை வஸ்துக்கு அடிமையாகி இருக்கிறாங்க.
இப்போது அடிமையாகிட்டோம். அவை முன்வரணும், அவை தாங்களாக யோசித்து முன்வரணும் என்று நான் கருதுறேன்.
ம். இதற்கு என்ன காரணமாண்டா, முதலாவது காரணமாக என்ன இருக்குமென்று நீங்க கூறுறீங்க? இப்ப இதற்கான இந்த போதை வஸ்து வந்து நாட்டுக்குள்ள வருது. அதை வரும்போது அது அதிகளவான அரச உத்தியோகத்தர்களாக இருக்கட்டும், அரச பணியில ஈடுபடுறார்களாக இருக்கட்டும், அவர்களுடைய பங்களிப்பு இல்லாம நாடுகள் நாட்டுக்குள்ள வராது.
ம்
அதுவும் இல்லாம மேலத்திய நாடுகள் தன்னுடைய நாடுகளை வளர்ச்சி அடைத்து கொண்டு பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைந்து போக வேண்டிய சூழல்ல காணப்படுகின்ற நாடுகளை இன்னுமே வீழ்ச்சி அடைய செய்கிறதுக்கான போதை வஸ்து இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
காரணம் இந்த இவையோட உடந்தை இல்லாமல் வராது.
ம்.
இங்கே அந்த அரசு இதுகளில் வேலை செய்யணும் தானே, அவைகளுக்கும் உடந்தை இருக்கும்.
ம்.
இல்லைன்னால் பாரத்துக்கு சாத்தியம் இல்லை.
இல்லை.
ஓ, ஏன்னா நானே பார்த்துருக்கேன், இந்த ஃப்ளைட்டில் வேலை செய்து போட்டு வந்த பிள்ளை உண்டு இதால் கொண்டு வந்து பிடி வச்சு வந்து கிடந்தது நியூஸில் பார்த்துட்டேன்.
ம்.
மற்றது இப்போ பாருங்க, அந்த போட்டுகளில் வந்து பிடிபடுது, எக்கச்சக்கமான இதுகள் பிடிபடுது.
ம்.
இப்போ அதே உள்ளுக்கு அரும் தொடர்புகள் இருக்கும்.
ம்.
சிலது பிடிபடுது, சிலது பிடிபடையில் போல.
குடிவிடுவது. மிக சந்தோஷமாக இருக்கின்றது உங்களுடைய உரையாடியதில். உங்களோட சாதனைகள் வந்து இன்னுமே நீண்டு கொண்டு போகணும்.
ஓகே
எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஓகே ஓகே, நன்றி.
நன்றி.